thalapathivijayயின் கெரியரின் உச்சம் என்று சொல்வது சம்பளமும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனும் மட்டுமில்ல, இது போன்ற குழந்தைகளின் பாசமும் அன்பும் கூடதான். thalapathivijay அவர்கள் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் போதே தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். முக்கியமாக கேரளா அவரது கோட்டையாகவே கருதப்படுகிறது. விஜய்க்கு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பிலும் ரசிகர்கள் உள்ளனர். அதிலும் பிறந்த குழந்தை கூட விஜயை கண்டால் ரசிக்கும். அந்த அளவிற்கு விஜய்க்கு குழந்தைகளை ஈர்க்கும் சக்தி உள்ளது என்றே கூறலாம். விஜயின் நடனத்திற்கு சிறு குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் ரசிகர்களாக இருக்கின்றனர். இந்நிலையில் தற்போது ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் குழந்தை ஒன்று மதுரை மாநாட்டில் vijay அறிமுகப்படுத்திய தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது பாடலை டிவியில் போட்டதும் அக்குழந்தை vijay vijay என்று சொல்லி துள்ளி குதிக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம தளபதியை அறிமுகப்படுத்தலாம் என்று பார்த்தால் அடுத்த தலைமுறை குழந்தைகள் நமக்கு தளபதியை அறிமுகப்படுத்துறாங்க. எவ்வளவு பாசம் நம்ம தளபதி மேல. அவர் சினிமாவை விட்டு விலகி சென்றாலும் சிறு குழந்தைகள் எப்போதும் நம்ம தளபதியை கொண்டாடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்படி ஒரு தூய்மையான அன்பு தலைவர் விஜய்க்கு கிடைக்க அவர் என்னதான் புண்ணியம் பண்ணியிருக்கிறாரோ.